உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். ஓகேங்களா? நான் அழுதுட்டு இருக்கேன். நான் அழுதுட்டு இருக்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. நான் உள்ளேயே அழுதுக்கிறேன், ஏசு முன்னாடி அழுதுக்கிறேன் அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? ஏசு பாதத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன், ஏசுக்கு தான் தெரியும் நான் எவ்வளவு அழுகுறேன்னு. வெளியில நல்லா ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனா உள்ள நான் அழுதுட்டு இருக்கேன். எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? ஏதாவது முடியலன்னா நமக்கு அழுக வந்துடுது இல்ல? தேவன் சொல்றாங்க, அது என்ன மாதிரி கண்ணீரா இருந்தாலும் உங்க கண்ணீரை நான் துடைப்பேன். அது எவ்வளவு நாள் நீங்க அழுதுட்டு இருந்தீங்க, அந்த எல்லா கண்ணீரும் நாட்கணக்கா நீங்க அழுத கண்ணீர் கூட ஆண்டவர் இன்னைக்கு துடைக்க வராரு. ஓகேங்களா? நான் இதை இழந்துட்டேன், இது என்னால செய்ய முடியல அப்படின்னு அழுவுறீங்களா? இதெல்லாம் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி அழுவுறீங்களா? ஐயோ இந்த வாழ்க்கை கொடுமைப்படுத்துதுங்க, அதனால தாங்க அழுகுறேன் அப்படின்னு அழுவுறீங்களா? இது எந்த மாதிரி அழுகையா இருந்தா கூட தேவன் இன்னைக்கு உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்காக வராரு. இந்த வேலை கொடுமைப்படுத்துதுங்க, இந்த வியாபாரம் என்னை கொடுமைப்படுத்துது, இந்த நபர் இந்த மனிதர் என்னை கொடுமைப்படுத்துறாருங்க, இந்த வியாதி என்னை டார்ச்சர் பண்ணுது, கொடுமைப்படுத்துது, அதனால தான் நான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்றீங்களே. தேவன் சொல்றாங்க, நான் உங்கள் கண்ணீரை துடைப்பேன், அதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. எல்லாமே என்னை கொடுமைப்படுத்துதுங்க, இந்த மோசமான சாப்பாடு, இந்த பத்திய சாப்பாடு, இந்த அளவு சாப்பாடு என்னை கொடுமைப்படுத்துது அப்படின்றீங்களா? தேவன் அதற்கு ஒரு தீர்வு கொடுப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஓகேங்களா? மத்தவங்க பேசுற பேச்சு என்னை கொடுமைப்படுத்துது, அழ வைக்குது, இந்த டேப்லெட், இந்த ட்ரீட்மெண்ட், இந்த ஹாஸ்பிட்டல் என்ன அழ வைக்குது. எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? அது எந்த விதமான கண்ணீராக இருந்தாலும் தேவன் உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்கு வரேன்றாரு. ஐயோ தெரியாம இந்த படிப்புல சேர்ந்துட்டேங்க, ஐயோ இந்த படிப்பு என்னை கொடுமைப்படுத்துது, இல்ல அது எப்படியா இருந்தாலும் தேவன் அதற்கு ஒரு தீர்வு கொடுப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். அது எந்தவித கண்ணீராக இருந்தாலும் கூட தேவனால் துடைக்க முடியும். ஓகேங்களாங்க? ஆகாருக்கு ரொம்ப பெருமை, என் புருஷன் என்னை விட்டு கொடுக்க மாட்டாரு, என் புருஷன் ஆபிரகாம் என்னை விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அவளுக்கு பயங்கரமான தைரியம் ஆகாருக்கு. ஆனா ஒரு நாள் அதிகாலையிலே எழுந்து ஆபிரகாம் என்ன பண்ணாரு, கைவிட்டுட்டாரு. நீங்க பாருங்களேன், ஆதியாகமம்ல அவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவங்க கணவர் திடீர்னு இதுக்கு மேல நீங்க இருக்கக்கூடாது, என் கூட வாழ முடியாது, நீ கிளம்பிடு, தண்ணி கொடுக்குறாரு, அப்பங்கள்லாம் பேக் பண்ணி கொடுக்குறாரு, தண்ணி வந்து ஒரு துருத்தியில பேக் பண்ணி கொடுக்குறாரு, அவளுடைய தோள் மேல ஏத்தி வைக்கிறாரு. உன் பையன் இஸ்மவேலையும் என்னால பாத்துக்க முடியாது, நீயும் போனோம் ஆகார், நீயும் போனோம், நம்ம பையன் இஸ்மவேலையும் நீ தான் பாத்துக்கிற, இனிமேல் நீ தான் படிக்க வைக்கிற, நீ தான் சாப்பாடு போடுற, நீ தான் நல்லதோ கெட்டதோ அவனுக்கு நீ தான் எல்லாம், இனிமே வந்து நான் எதுவும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இஸ்மவேலையும் ஆகார் கிட்ட கொடுத்து அனுப்பிடுறான். எப்படி இருந்திருக்கும்ல கொடுமை. ஐயோ என் புருஷனை கொடுமைப்படுத்துறாரு, இப்படி திடீர்னு எல்லாத்தையும் என் திடுதிப்புன்னு என் தலையில வைக்கிறாரு, எப்படி இருந்திருக்கும். கண்ணீரா அவளுக்கு அப்பவுமே அழ ஆரம்பிச்சுட்டா அவ. கஷ்டமா இருந்திருக்கும். எங்க போய் அவ பெயர்செபா வனாந்திரத்துல அலைந்து திரிந்தாள், ஃபுல்லா அலைந்து திரிந்தாள். கஷ்டமா இருந்துச்சு. குழந்தை முன்னாடி அழ முடியுமா? இஸ்மவேல் முன்னாடி அழ முடியுமா? இஸ்மவேல் முன்னாடி அப்பதான் அவங்க அப்பா வந்து கைவிட்டாரு. அப்பாவை ஏன் இப்படி அப்பா நம்மளை கைவிடுறாரு? அப்பதான் அவன் பேசிட்டு இருந்தான். அவன் முன்னாடி நம்ம அழுதுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய, அந்த பையனை வனாந்திரத்துல விட்டுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி, நல்லா தூரம் தள்ளி சத்தமிட்டு அழுதாள் ஆகார். பையன் முன்னாடி அழுதுறக்கூடாது, கண்ணீர் விட்டுறக்கூடாது, அவன் முன்னாடி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை பேர் அப்படி நீங்க வாழ்றீங்க? ஐயோ இவங்க முன்னாடி அழுதுறக்கூடாதுங்க, என் வேதனை தெரிஞ்சிடக்கூடாது. அப்படிதான் ஆகார் அழுதா. உடனே தேவன் வந்து இஸ்மவேல் தனியா உட்காந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான், ஆகார கூப்பிட்டுட்டு இருக்கான். ஆகாருக்கு காதே கேட்கல, அங்க அழுதுட்டு இருக்கா உட்காந்து. தேவன் வந்து இஸ்மவேல் கூப்பிடுறத கேட்டுட்டாரு. கேட்டுட்டு தேவதூதனை அனுப்பி அந்த ஆகாரை வந்து அனுப்பி விடு, பையனை கூப்பிட்டுட்டு போ சொல்லு, தண்ணி இருக்கிற இடத்த காட்டு அப்படின்னு தேவதூதனை அனுப்பிட்டாரு. நீங்க எதெல்லாம் உங்களை கொடுமைப்படுத்துதோ, பா திடீர்னு என்னை இப்படி கொடுமைப்படுத்துதுங்க, இது இந்த வாழ்க்கை என்னை கொடுமைப்படுத்துது, எது எது கொடுமைப்படுத்துது சொல்றீங்களே, அதுக்காகவே தேவன் என்ன பண்றாரு, கண்ணீரை துடைக்கிறார். தீர்வு, ஒரு முடிவு, ஒரு முடிச்சு வைக்கிறார். ஓகேங்களாங்க? உங்க பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். ஆகாருடைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சார். ஆகார் வந்து வில் வித்தையில வந்து வல்லவனானான். இந்த வில் வித்தைங்களை கத்து கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட விட்டுருக்கா போல. வில் வித்தையில நல்லா தேறி வல்லவனானா. கல்யாணமும் அவ பண்ணி வச்சா. பாருங்க, ஆண்டவர் வந்து கைவிட மாட்டார். அவ புருஷன் கைவிட்டாரு. வனாந்திரத்துல அழுதுட்டு இருக்கும்போது தேவன் கண்ணீரை துடைத்தார். நீங்களும் தனிமையில அழுகுறீங்களா, தேவன் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்காகவே வராரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க ஏதோ மனசுக்குள்ள அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ வெளியில தெரியல, உங்க பிள்ளைங்களுடைய வேதனை மத்தவங்களுக்கு தெரியாது, மத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒளிஞ்சிருந்து அழுதுட்டு இருக்காங்க, மறைமுகத்துல இருந்து அழுதுட்டு இருக்காங்க. நீங்க எப்பேற்பட்ட அழுகையும் இன்னைக்கு ஸ்டாப் பண்ண போறீங்க, ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க போறீங்க. அதற்காக நன்றி.
எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் சரியாகுவதாக, எல்லா பலவீனங்களும் சரியாகுவதாக, கேன்சர் போன்ற வியாதிகள் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதி இருக்கணும். அப்படி பேர் எழுதலைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு தள்ளி விட்டுருவீங்களப்பா. எப்பா வேண்டாம்ப்பா, அப்படிலாம் தள்ளி விட்டுறாதீங்க. பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்காக தான் உங்களை வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரலோகத்துக்கு எங்களை அனுப்புங்க சாமி. எங்க பாவங்களெல்லாம் கழுவி எங்க மேல இரக்கம் காட்டுங்க பா. நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வர போறீங்க. ஒரு நொடி தான் இருப்பீங்க. அந்த ஒரு நொடியில எங்களுக்கு புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி ஆண்டவரே நாங்க உங்களை சந்திக்க வருவோம். இப்ப அந்த வாய்ப்பு நாங்க நழுவ விட்டுறக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஒரு இந்த பூமியின் ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இங்க தங்குவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்கப்பா. அந்த 1000 இயர்ஸ் இந்த அரசாட்சியை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். பா, தயவு செய்து எங்களையும் நீங்க கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.